எல்லாம் வல்ல சண்முகரின் பேரருளால் திரு தேவாரண்ய சுவாமிகள் அருளிய கந்தசஷ்டி கவசம் என்ற தொகுப்பினை அறுபடை வீடு கந்தசஷ்டி கவசமாக முதலில் திருப்பரங்குன்றம் கந்தசஷ்டி கவசத்தை உங்களுக்கு புரியும்படியாக தமிழிலும் ஆங்கிலத்திலும் எழுத்து வடிவில் வழங்கியுள்ளேன். பக்தகோடிகள் அனைவரும் கந்தசஷ்டி கவசத்தை சொல்லி மகிழுமாறு எல்லாம் வல்ல சண்முகரின் பேரருள் கிடைக்குமாறு வேண்டிக் கொள்கிறேன். வணக்கம். இது ஒரு muruganadiargal Srinivasan விஸ்வநாதனுடைய தெய்வீக படைப்பு. அமரரிடத்தீரமரம் குமரனடி நெஞ்சே குறி பூஜிப்போர்க்கு வல்வினை போம் துன்பம் போம் நெஞ்சில் பதிப்போர்க்கு செல்வம் பதித்து கதித்தோங்கும் நிஷ்டையும் கந்த சஷ்டி கவசம் தனை. திருப்பரங்குன்றுறை தீராகுகனே மறுப்பில்லா பொருள் வள்ளி மனோகரா குறுக்குத்துறை இருக்கும் குபராயக பொருளே வையாவு ஒய்யரமையில் மேல் உகந்தாய் நமோ நம ஐயா குமரா அருளே நமோ நம மெய்யாய் விளங்கும் வேலா நமோ நம பழனி எங்கிரிவாழ் பகவான் நமோ நம மழுவு விராலி மலையூ மாமரம் துணை தோள் மருகா நமோ நம சூரம் சம்ஹாராதுரையோ நமோ நம வீரை வேலேந்தும் வேலவா நமோ நம இரு கரமுடைய பரமா நமோ நம கண்களி யாருடன் கோழி கோடியுடன் ஆழி சூழ் செந்தில் அமர்ந்தாய் நமோ நம ச ச ச ச ச ச ஓம் ரீம் ராரா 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 ரீம் ரீம் வா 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 ஆம் ஹோம் நா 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 வாம் ஹோம் பா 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 ஷாம் ஷூம் வா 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 கலம் ஓம் லாலா லீலி லூலு நாட்டிய அச்சரம் காக்க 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 கந்தனி வருக. இக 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 ஈசா வருக. தக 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 சத்குரு வருக. பக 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 பரமாத்மா வருக. வருக வருகவேன் வல்லவை வருக. வருக வருக நிற்கலங்கனி வருக. தாயன நின்னருந்தால் பணிந்தேன் என்னை சேயன காத்தருள் திவ்யமா முருகனே. அல்லும் பகலும் அனுதினம் என்னை எல்லிலும் இருட்டிலும் எரிபகல் படுக்கை வல்ல விடங்கள் வாராமல் தடுத்து நல்ல மனதுடன் ஞான குரு உன்னை வணங்கி துதித்த மகிழ்ந்தி நிவரங்கள் இணங்கியே அருள்வாய் இறைவாய் எப்பொழுதும். கந்தா கடம்பா கார்த்திகேயா நந்தன் மருகா நாராயணி சேயே. என் இலங்காகிரியில் இருந்து வளர்த்தனை தன்னலி அளிக்கும் சாமிநாதா. சிவகிரி கைலையில் திருப்பதி வேலூர் தவ கதிர்காமம் சாத்திருவேலாகம் கண்ணுள் மணி போல் கருத்திலும் வயலூர் விண்ணவர் ஏந்தும் விராலி மலை முதல் தன்னிகரில்லா தலங்களை கொண்டு சன்னதியாய் வாசரவண பவனி. அகத்திய முனிவனுக்கு அன்பு செகத்தோர் அரிய செப்பிய கோவே. சிந்துக்கள் ஆடும் சிதம்பர சக்கரம் நாத்தம்பூ வித்தாய் நின்றாய் மெய்ப்பொருளோனி. உத்தம குணத்தாய் உம்பர்கள் ஏரே வெற்றி கொடியூ பக்தி தேவர் பயனே போற்றி. சித்தம் மகிழ்ந்திட செய்தவ போற்றி. அத்தன் அறியா நம்பிகை லட்சுமி வாணியுடன் தானே நான் என்று தன்முக மகத்தரணையூ பூரண கிருபை. பூதலத்துள்ள புண்ணிய தீர்த்தங்கள் ஓதமர் கடல் சூழ் ஒளிர்ப்பு எண்ணில்லா தலங்கள் இனி எழுந்தூர்வாய். பண்ணும் நிலைகள் பல பல வெள்ளம் கள்ளம் அபசரம் கத்தனை எல்லாம் எண்ணினுள் என்னை போல் எழுருடை உன்னை அல்லும் பகலும் ஆசாரத்துடன் சல்லாபமாய் உன்னை தான் உரை செய்தல் எல்லாம் வல்லமை இமைப்பில் அருளி பல்லாயுர நூல் பகர்ந்தருள்வாயே. செந்தில் நகர் உரை தெய்வானை வள்ளி கந்தம் மகிழும் தயபரகுஹனே. சரணம் சரணம் சரவண பவ ஓம் ஆரன் மகிழூ சரணம் சரணம் சரவண பவ ஓம் சரணம் சரணம் சண்முகா சரணம் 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 சண்முக சரணம். அடுத்து தேவாரண்ய சுவாமிகள் முதலில் எழுதிய திருச்செந்தூர் கந்தசஷ்டி கவசம் பகுதி இரண்டாக வருகிறது. அன்புடன் வணக்கத்தை தெரிவித்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம்.